வரும் பொங்கலுக்கு நடிகர் அஜித் நடிப்புல வெளியாக இருந்த விடாமுயற்சி திரைப்படம் இப்போ அந்த டேட்ல வெளியாகாதுன்னு தயாரிப்பாளர்களால சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துக்காக காத்துட்டு இருந்த ரசிகர்கள் எல்லோருமே பெரும் ஏமாற்றத்தை அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். விடாமுயற்சி திரைப்படம் வெளிவராததை தொடர்ந்து பல படங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக ரெடியாகிருக்கு. இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போற படங்கள் என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட்ல இருக்கிற படம் கேம் சேஞ்சர். இந்த திரைப்படம் டைரக்டர் சங்கரால இயக்கப்பட்டிருக்கு. ராம் சரண் நடிப்புல வெளியாக இருக்கு. அடுத்ததா இயக்குனர் பாலா இயக்கத்துல நடிகர் அருண் விஜய் நடிப்புல வெளியாக இருக்கும் வணங்கான். ஜெயம் ரவி நித்யா மேனன் நடிப்புல வெளியாக இருக்கும் காதலிக்க நேரமில்லை. அடுத்து நடிகர் விஜயகாந்த் மகனான சண்முக பாண்டியன் நடிப்புல உருவாகி இருக்கும் படைத்தலைவன். சத்யராஜ் அவர்களின் மகனான சிபிராஜ் நடிச்சிருக்க 10 hours. Shane Nigam மற்றும் கலையரசன் நடிப்புல வெளியாக இருக்கும் மெட்ராஸ்காரன். அடுத்ததா கிஷான் தாஸ் நடிச்சிருக்கும் தருணம் திரைப்படமும், கடைசியா சுசீந்திரன் இயக்கத்துல டி இமான் இசையில மீனாட்சி கோவிந்தராஜ் நடிச்சிருக்க 2K காதல் திரைப்படமும் வெளியாக இருக்கு. இந்த படங்கள்ல எந்த படத்துக்கு நீங்க போக போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.